கண்ணே நீ தூங்கு, கண்மணியே நீ உறங்கு. உறங்கு மோன. உறங்குனா தானே பிள்ளை காய்ச்சல் குறையும். டாக்டர் என்ன சொல்லி விட்டாவ? சிரப்பை குடிச்சிட்டு உறங்குனேன்னு தானே சொன்னாவ உன்கிட்ட. ஆராரோ ஆராரீரோ. ஏன் இந்த பாட்டு பிடிக்கலையா? அப்ப வேற பாட்டு பாடட்டா? கட்டு கட்டு கீரை கட்டு, புட்டு புட்டு சோறா புட்டு, வெட்டு வெட்டு துட்டு கட்டு, அட்டா புட்டு கு.
என்ன தட்டி பாட்டு பாடியா?
ஆமா.
பிள்ளை உறங்குறதுக்குள்ள தாலாட்டு பாட்டு பாடுகிறீக்கி, என்னத்த பாட்டு படிக்கா?
அவனுக்கு தாலாட்டு பாட்டு பிடிக்கல. முதல்ல தாலாட்டு பாட்டு தான் பாடுனேன்.
என்னத்த பாடுனியோ? இந்த இட்லியை கொடு பிள்ளைக்கு.
எம்மா, டாக்டர் இப்போதைக்கு ஒன்றும் கொடுக்காண்டான்னு சொன்னாவம்மா. என்ன இவனுக்கு வாந்தியம் இருக்குல்ல.
அப்ப வெறும் வயித்தோடய கிடத்துவா பிள்ளைய?
ஏம்மா, ஆஸ்பத்திரியிலேயே ஒரு ஜூஸ் மாதிரி ஒன்று குளுக்கோஸ் கொடுத்தாவம்மா. அதை கொடுத்து ஒரு அரை மணிக்கூருக்கு பிறகு தான் சாப்பாடு கொடுக்கணும்னு அவ. என்ன அரை மணிக்கூர் ஆகல, அவன் கொஞ்ச நேரம் உறங்கட்டு.
ஒரு இட்லியாவது குடுட்டி.
ஏம்மா சும்மா இருங்கம்மா, இப்பதான் மருந்து கொடுத்துருக்கு. இனி இட்லியை கொடுத்தா உடனே வாந்தி எடுத்து வைப்பான்.
டி, வெறும் வயித்துல பிள்ளைய படுக்க வைக்க கூடாது டி.
ஏம்மா இப்ப ஏதாவது கொடுத்தா வாந்தி எடுத்துருவாம்மா. உனக்கு ஏம்மா புரிய மாட்டேங்குன்னா சொன்னா?
இந்த காலத்துல உள்ளவளுவ பெரிய ஆளுவ சொன்னா என்னத்த கேட்காளுவ? இப்படிதான் எதிர்த்து எதிர்த்து பேசுவாளுவ. இப்படி பேசினா ஒரு தாயாராலேயே பொறுக்க முடியல, மாமியார் எப்படி பொறுக்கும்? அதான் உன்னை விரட்டி விட்டுட்டு.
நீ உடனே என் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே வருவா, எனக்கு தெரியும்.
ஏட்டி, உனக்கு அந்த பையனுக்கு கொடுக்கறதுக்கு மாச்சியா இருக்குன்னா தள்ளு. நானாவது ஒரு இட்லி எடுத்து ஒண்ணு ஊட்டிக்கிட்டு போட்டு, பாவம் அது பசியில கிடக்கும். வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து வயித்துல ஒண்ணு இருக்காது டி.
திவ்யா, எதுக்கு இப்ப பிள்ளைகிட்ட சத்தம் போட்டு கிடக்கா?
அந்த பையன் ஒண்ணுமே திங்காம என்ன கிடக்கான். நானாவது சாப்பாடு ஊட்டுவேன்ல. ஒரு இட்லி கொடுத்தா என்னவ குறைஞ்சிருவாளா? ஊட்டதுக்கு அவ்வளவு வருத்தம் இவளுக்கு.
ஆஸ்பத்திரியில அரை மணிக்கூருக்கு பிறகுதானமா சாப்பாடு கொடுக்க சொன்னாவ.
நீங்க போயிட்டு வந்து 20 நிமிஷத்துக்கு மேல ஆகுவ.
கரெக்டா அரை மணிக்கூர் ஆனாதான் நான் சாப்பாடு கொடுப்பேன்.
அப்ப எதுக்கு அவனை உறங்க வைக்கா? எழுப்பி இருத்து கூட ஒரு 10 நிமிஷம் ஆன பிறகு இட்லியை கொடுத்துக்கிட்டு உறங்க வைக்கலாம். இவ இப்படிதான் பண்ணுவா. இதுக்குதான் இவ இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லுது. என்ன டென்ஷன் ஆக்கிட்டடாக்கா.
நீ எதுக்கு டென்ஷன் ஆவா? அந்த ரெண்டு இட்லியை கொண்டு அதுல வை, அவ ஊட்டணும்னு நினைக்கிற நேரம் ஊட்டுவா. இப்படி கிடந்து சண்டை போடியா?
ஆமா, இவருக்கு இவருக்கு தங்கத்தை உரசிடக்கூடாது. உரசிக்கிட்டு இருக்கிறத பாரு. இவளுக்கு மூஞ்ச எனக்கு பார்த்தாலே அந்த செவுத்துல வச்சு மூஞ்ச தேய்ச்சிடலாமான்னு வருது. மாமியாருக்கு பின்ன கோவம் வராதாக்கா இவளுக்கு மேல? என்னடி, உனக்கு கரெக்டா அரை மணிக்கு ஆனதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு குடு.
இதை இப்ப நான் திங்கேன், இனி கொஞ்சம் கழிச்சு அவனுக்கு கொடுக்கலாம்.
இட்லியை தொட்டியான வெட்டி விடுவேன். 3 இட்லி தான் வச்சேன் அந்த பையனுக்குன்னு. உனக்கு வேற ஏதாவது செஞ்சு தின்னு. இவளுக்கு உள்ளதெல்லாம் நான் தான் இனி பொங்கி கொடுக்கணும்.
ஏன் திவ்யா இப்படி கிடந்து ஆடியா?
கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் தான் ஐயா பாக்கிறதுக்கு? ரெண்டு பிள்ளைகளும் பெத்து இங்கதான் வந்து கிடந்திருக்கா. நான் நல்லா பார்த்து எடுத்துன்னு விட்டுருக்கேன். இப்ப இங்க வந்து சும்மா அமைதியா இருந்தாதான் என்ன? இனி ஏதாவது செஞ்சு கொடுத்தா அது நொத்த இது நொத்தம்பா. அவளே செஞ்சு திங்கட்டு. எல்லா பொருளும் இருக்கதானே செய்யுது.
பாருங்கப்பா, இந்த வீட்டுக்கு நான் வரது அம்மைக்கு பிடிக்கவே செய்யாது. நான் வேற எங்க போவதுக்கு?
நீ எதுக்கு அம்மாட்ட சொன்னா சண்டை போட்டு வந்தேன்னு? சண்டை போடாம சும்மா உங்களை பார்க்க வந்தேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
அப்படி சொன்னா நம்பிடுவா அவ்வளோ இப்போ.
சரி, உனக்கு அப்புறம் ரெண்டு தோசை சுட்டு தரட்டாமக்கா?
வேண்டாப்பா, நானே சுடேன்.
இல்ல, பிள்ளை பிடிச்சது மாதிரி முருவலாட்டு ஒரு ரெண்டு தோசை சுட்டு தரட்டா?
வேண்டாம்.
ஏன்?
ரெண்டு தோசை பத்தாது.
அப்போ
எவ்வளோ தும்பேன்னு தெரியல. நீங்க சுட்டுட்டே இருங்க, நான் தின்னுட்டே இருப்பேன். இடையில இடையில ஒவ்வொரு முட்டை தோசையாவும் வரணும்.
முட்டைக்கு மேல கை வச்சா கையை வெட்டி விடுவேன். முட்டை ஒண்ணு 7-6 ரூபா.
எப்ப பாருங்கப்பா.
சரி, நீ சத்தம் போடாத, நான் மெதுவா இடையில முட்டை தோசை சுட்டு தரேன் என்ன?
மோனை சாப்பிட்றியா? மோனை சாப்பிடு மோனை. நீ திங்கலைன்னா உங்க அம்மம்மா இருக்குல்ல, என் மூஞ்சிலே தூக்கி எல்லாத்தையும் வீசிடும். சாப்பிட்ரு மோனை, ஒரு இட்லி மட்டும் தின்னு தங்கம். டேய் யாரும் இல்லை பாரு, ஐஸு குயிஸு இங்க இரு. ஐஸு பைசு நீ என்ன பிச்சு போடுவேன் பார்த்துக்க. ஐஸுட்டெல்லாம் போகணுமா? ஐஸு கிட்ட கிளவி கிளவி நல்ல ஐஸ் வச்சு வச்சிருக்கியா. ரெண்டு பிள்ளைகளோடையும் ரெண்டு பிள்ளைகளோட கொஞ்ச நேரம் கூட அந்த கிளவியை பிரிஞ்சு இருக்க மாட்டேங்குது. ஆனா என்ன பிரிஞ்சு எத்தனை நாள்னாலும் இருக்கு.
இந்த பூவை எப்படி வைக்கனே தெரியல. நானும் விதவிதமா ஸ்டைல் பண்ணி பார்க்க நல்லாவே வர மாட்டேங்குது. மானகட்டவனை பேசாம கூப்பிட்டு பூ வச்சு விட சொல்லுவோம். மானகட்டவனே, இல்ல இல்ல, அப்படி கூப்பிட்டா வர மாட்டான். புருஷா, என்னங்க?
என்ன?
ஒரு கைங்க வாங்கலாம்.
ஏய், என்னன்னு சொல்லுடி.
வாங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
கையை கழுவிட்டு வாங்க, ஒரு முக்கியமான விஷயங்க.
எப்பா ஒரு ரெண்டு வாய் சோற கூட வாயில வைக்க விட மாட்டேங்க நிம்மதியா. வாரேன்.
வாங்கங்க.
வாரேன் டி.
ஏன் திரும்பிட்டா?
சொல்லு, என்ன என்னன்னு சொல்லு.
ஏன் திரும்பிட்டான்னு?
இல்லாட்டி உனக்கு இப்ப என்ன பிரச்சனை டி? எதுக்கு கூப்பிட்டியோ அதுக்கு சொல்லு.
என் மூஞ்ச பாரு, அப்பதான் சொல்லுவேன்.
என்னால உன் மூஞ்ச பார்க்க முடியலம்மா, அதான் திரும்பி நிக்கேன். என்னன்னு சொல்லு.
ஒருக்கா திரும்பி பாரேன்.
மங்காத்தா மங்காத்தா, என்ன சுவாதிக்காத, என்ன வேணும் சொல்லு.
இல்ல, நான் பூ தொடுத்தேன்ல, பூவை தலையில வச்சு வச்சு பார்க்க பாத்துக்க, எந்த மாடல்ல வச்சாலும் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது.
தலையில சுத்தி தூர போடு.
தூர போடதுக்கா வாங்கியிருக்கு. 2500 ரூபாய்க்குலாம் பூ வாங்கிட்டு வந்தா. நீயே இல்ல, நீயே அழகா அப்படி பார்த்து எடுத்து தலையில பூ வச்சு விடா.
நானே ஏட்டி என்னால முடியாது, நான் போறேன், எனக்கு பசிக்கு.
வச்சு விடுங்க.
யாமட்டி.
திரும்புங்க.
கொண்டா கொண்டாடி.
நிமிந்து பார்க்க மாட்டாரா என் மூஞ்ச. தலையில வை, காதுல வச்சிடாத. ஒழுங்கா வச்சு விடு, ஒழுங்கா.
இருட்டி. தூ, தூ.
வச்சிட்டியா?
ஏ இம்மா இரம்மா, வச்சாச்சு.
ஏ நில்லுங்க ஒருக்கா.
ஏனி என்ன?
பூ வச்சுட்டு போனா மட்டும் போதுமோ? அழகா இருக்கான்னு ஒருக்கா பாருங்க.
இது நல்லா தமட்டி இருக்கு, என்ன விட்டுருட்டி.
சரி சரி, போ போ. இவன் கையால தலையில பூ வாங்கி வைக்கக்குள்ள என்ன பாடுபட வேண்டியது இருக்கு. இந்த பைப்புக்கெல்லாம் தண்ணி கனெக்ஷன் கொடுக்க சொல்லியிருந்தோமே, கொடுத்தாவளே இல்லையே தெரியலையே. சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணா தெரியும்.
ஹலோ.
ஆ சின்ன பொண்ணு நல்லா இருக்கியாமா?
மங்காத்தாக்கா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன். என்னம்மா என்ன பார்க்க வீட்டுக்கு வரேன்னா இது முக்கியமான விஷயம்னா வரவே இல்ல.
எக்க உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்தில் தாங்க ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டு என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல பார்த்துட்டுங்க. இப்போ எங்க அப்பா வீட்டில் தான் நான் இருக்கேன்.
அப்படியா, உங்க வீட்டுக்கு போயிட்டியோ?
ஆமாக்கா.
சரி, ஏதோ முக்கியமான விஷயம் நீ அம்மா சொல்லல என்கிட்ட.
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, அந்த பைப் கனெக்ஷன்லாம் கொடுத்து இப்போ தண்ணி வரும்ல, அதை வச்சுதான் ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
எக்கு அது அன்னைக்கு நேற்று காலையில் என் மாமியார் பாத்திரம் துணி எல்லாம் துவைக்க சொல்லிச்சா. அப்போ தண்ணி எடுக்கிறதுக்காண்டி குடத்தை தூக்கிட்டு நம்ம பைப்புக்கு போனேன் பார்த்துடுங்க. தண்ணி வருவோன்னு எங்கள் மாமியார் தான் பார்த்துட்டு வந்து சொல்லுச்சு.
ஆமா ஆமா ஆமா, தண்ணி வருவேன்னு சொன்னாவ.
ஏக்கா நான் போனேன். அப்போ வயலட் வந்து வயலட் மண்டை உண்டுலாக்க, அவ அங்கே நிறைய குடத்தை வச்சுட்டு நின்னாக்க. சரி அது கூட பிரச்சனை இல்லைக்க. அவ அந்த பைப்பு கிட்ட வச்சு மாடெல்லாம் போட்டு குளிப்பாட்டுக்காக்க.
என்னது
எக்க, கேட்கலையோ எக்கா? அவ அதுல போட்டு மாடெல்லாம் குளிப்பாட்டாக்கு எக்க.
சின்ன பொண்ணு, நீ உண்மையாவாமா சொல்லா?
எக்க, ஆமாக்கு. அவ அந்த மாடெல்லாம் போட்டு குளிப்பாட்டிட்டு இருந்தாக்க. அதுக்கப்புறம் எனக்கு அதுல தண்ணி பிடிக்க சிறையா இருந்துக்கு.
அவளா அதுல குளிப்பாளோ?
எக்க, தெரியலக்கு. ஒருவேளை அவள அதுல எடுத்து குளிச்சாலும் குளிப்பா. ஒருவேளை குடும்பமே கிடந்து அதுல குளிக்குங்க. எனக்கு அதுக்கப்புறம் அங்க போய் தண்ணி எடுக்கவே பிடிக்கலக்கு.
மாடு வேலை போட்டு குளிப்பாடுறதுக்கா நான் கஷ்டப்பட்டு முக்கடல்ல இருந்து தண்ணி இங்க வர வச்சேன்.
எக்க, நானே இப்போ எங்க மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு தாங்க இங்க வந்து இருக்கேன். இப்போ இந்த சண்டையை பத்தி ஃபோன்ல பேசிட்டு இருந்தா எங்க அப்பா எங்க அம்மா என்ன வீட்டை விட்டே விரட்டிடுவாவுக்கு. எக்க, நீங்க எதுனாலும் அங்க போய் பேசுங்கக்கா. நான் பிறகு ஊருக்கு வந்து உங்களை பார்க்க வரேன் எனக்கு.
சரிம்மா சரி, நீ போன வை. இந்த மங்காத்தா கிறுக்கிய பத்தி இந்த பார்வதிக்கு என்ன புரியலே போல. மாடையா குளிப்பாட்டா? இருடி வரேன். இப்படி போனா நம்மளை கண்டு பயற மாட்டாளுவ. நம்ம பழைய கெட்டப்ல போனாதான் அவளு நம்மளை கண்டு பயறுவாளுவ. கொண்டையோடி போனா பயப்பட மாட்டாளுவ. கொண்டை இல்லாம மொட்டையோடி போனாதான் பயப்பட்டு அலறுவாளுவ. கொண்டை ஒரு 10 நிமிஷம் வச்சோன்னே மண்டை என்ன சொல்லி எடுக்குது. ஏ, புருஷா.
என்ன தின்னு முடிக்கலடி.
நீ தின்னது போதும். ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனை, வா.
எட்டி மொட்டை.
வான்னு சொன்னா வா.
சாப்பிட்டே முடிக்கலடி, என்ன சாப்பிட விட மாட்டியா?
அதெல்லாம் வந்ததுங்களா? மண்டை வேற சொல்லி எடுத்துட்டே இருக்கு பாத்துக்க.
நீ குளிச்சு எத்தனை நாள் ஆச்சுடி?
ஏ பைத்தியம், கொண்டை முடி தானே வச்சு எடுத்துறீங்க. அதான் கொண்டை முடிய மட்டும் 4 நாள் குளிப்பாட்டியாச்சு. நான் எதுக்கு குளிக்கணும்? சரியான பைத்தியமா இருப்பான் போலுக்கு.
லெட்டி, மாடு ஆடுவலே குளிக்க ஊட்டி, நீ எல்லாம் குளிக்காம தெரியா? அப்புறம் நீ மனுஷியாட்டி?
மாடு ஆடுன்னு சொல்லி என்ன கடுப்பேத்தாத. ஒருத்தி இருக்கால ஒருத்தி, மாடு ஆடெல்லாம் நான் கஷ்டப்பட்டு முக்கடல் தண்ணி வர வைக்க அங்க போய் குளிப்பாட்டி கிடக்கலாம் பைப்ல போட்டு.
யாரு?
யாருன்னு சொன்னா உனக்கு தெரிஞ்சிருமோ?
யாருன்னு சொல்லு பாப்போம். தெரியாதாங்க எனக்கு.
ஆமால்ல, உனக்கு எல்லாம் தெரியும்ல. உனக்கு தான் பொம்பளைகளுக்கு பேர சொன்னாலே யாருன்னு யாருன்னு கரெக்டா சொல்லிருவியே. அவ ரேஷன் கார்டு ஆதார் கார்டு வரைக்கும் சொல்லுவா.
தாயே, நீ சொல்லவே வேண்டாம். அத பார்வதி வயலட் மண்டியா தானே இருக்கும், எனக்கு தெரியும். வா வா, வண்டி எடுக்க ஓடியா.
கத்தா, இவங்கிட்ட கவனமா இரு. பாரு, பொம்பளைகள பார்க்க போனோம்னா பறந்து ஓடியான், பறந்துல்லா ஓடியான். சரி சரி, மேய்ஞ்சது போதும், மேய்ஞ்சது போதும், போங்க போங்க. இந்த தண்ணி எல்லாம் பாண்ட தண்ணி, அந்த பைப் தண்ணியில போய் குளிப்போம். யார் அது? சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளை அந்த சோக்கு சுந்தரங்கனாக இருக்கு. என்ன ஜோசப்பு, ஊருக்குள்ளே வர மாட்டா? என்ன நடந்து போறது போல இருக்கு.
இக்கு பஸ் ஸ்டாப்புக்கு போறேங்க.
பஸ் ஸ்டாப்புக்கு எதுக்குப்பா? உனக்கு தான் வண்டி உண்டே.
இல்ல, வண்டி ஒர்க் ஷாப்ல நிக்குக்கா. வண்டியில பஞ்சர் ஆயிட்டு பாத்துடுங்க. பஸ்ல தான் போறேன்.
ஏன் சோகத்துல இருக்காப்பா? வேலைக்கு தானே போறா, வேலைக்கு சந்தோஷமா போக வேண்டியதானே?
இல்லக்கா, வேலைக்கு இல்ல, சின்ன பொண்ணை தேடி போறேன்.
சின்ன பொண்ணு தேடி போறியா? சின்ன பொண்ணு எதுக்கு பஸ்ல ஏறி தேடணும்? இந்த தெருமுக்கோடி போய் பாரு, எங்கேயாவது நிப்பா கிறுக்கி. இந்த வா பணத்துட்டு கதை விடுறதுன்னு அவ்வளவு எல்லாம் ஆகும்.
ஏக்கா, சும்மா இருங்கக்கா, நீங்க வேற.
ஏன் ஜோசப்பு?
ஏக்கா, அவ எங்க வீட்டுல எங்க அம்மா கூட என்ன கூட சண்டை போட்டுட்டு புள்ளைய தூக்கிட்டு போயிட்டாக்க.
பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாளா? ஐயே, தப்பான முடிவு எடுத்து விட்டாளா?
இக்க சும்மா இருக்குக்கா, வாயை வச்சுக்கிட்டு. அவ வேற எங்கேயும் போயிருக்க மாட்டா. அவ அம்மா அப்பா வீட்டுக்கு தான் போயிருப்பா. அதான் அங்கதான் நான் போக போறேன்.
ஐயே, இப்படி நீ எல்லா விஷயத்துக்கும் அவளுக்கு பின்னாடியே பேய் பேய் தான் அவளுக்கு கொழுப்பு குயாரிட்டு பத்துக்க. நீ இப்படி போவாத, போறவாதானே அவளா வரட்டு, இல்லட்டா வராண்ட அங்கேயே கிடக்கட்டு.
நீங்க இப்படி அசால்ட்டா சொல்றீங்கக்கா? அவ என் சின்ன பொண்ணுக்கா.
ச்சே, நீ வேற. அவ என்ன பெரிய இவளா? அவளுக்கு இப்படிதான் நீங்க கைப்பி ஏத்தி கைப்பி ஏத்தி அவ பின்னாடியே சுத்தி சுத்தி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லி அழுது அழுதுதான் அவ ரொம்ப ஏறிக்கிட்டு இருக்கா. நீ அப்படிலாம் ரொம்ப கண்டுக்கிடாம இரு, அவ போக்குல வருவா.
இல்லக்கா, சின்ன பொண்ணு அப்படி இல்ல. அவளுக்கு நல்ல அந்த சொரணை எல்லாம் உண்டு, வரமாட்டா. நான் போய் பார்த்துட்டு வரேன். கையோடி கூட்டிட்டு வந்தாதான் எனக்கு நிம்மதி.
கடந்துக்கிட மாட்டாங்க அம்மா. போனா போட்டான் எல்லாம் விடுப்பா. இந்த ஊர்ல கிடந்து என் உயிரெல்லாம் இருக்க சரி இருக்கட்டும், நாளைக்குள்ளதான் நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு எந்த பியாய் இல்ல. மெதுவா இந்த மாடுகளெல்லாம் கூட்டிட்டு போய் அழகா அந்த பைப்ல நிப்பாட்டி ஃப்ரீயா நின்று குளிப்பாட்டி வைக்கலாம்ப்பா. இங்க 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 போங்க போங்க, ஸ்பீடா போங்க. உங்களை குளிப்பாட்டிட்டு மொத்த மாட்டு பண்ணையுமே அந்த பைப்ல இறக்கிடுவேன். நல்ல நேரம் எனக்கு இன்னைக்கு இருந்திருக்குப்பா. சப்போ எப்போ இதுல இருக்க முடியல, எறும்பு கடிக்குது. ஏதாவது பிளான் பண்ணுவியா இல்லைன்னா நான் போட்டேன்.
யாம்ல கொஞ்சமாவது பொருளை ஏன்ல இப்படி நிலையழிஞ்சு நிக்க?
நிலையிலிருந்து நிக்காவளா? இல்ல மெண்டல் ஒண்ணு நான் போறேன், இல்லைன்னா இதுல இருக்கேன். என்னன்னாலும் சொல்லு.
இல்லை, நான் இன்னும் பிளான் பண்ணியே முடிக்கல. மண்டையெல்லாம் ஒரு மாதிரி கிறுகிறுன்னு இருக்கு.
நான் போய் சாப்பிட்டுட்டாவது வரட்டா? பசிக்கும்ல.
இல்லை, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. நான் சொல்லேன், நீ யோசிப்பியா?
சொல்லு பாப்போம்.
இந்த மக்கா, இந்த நீ வந்து அனீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லு. ஏன்னா அனீஸ்க்கு வேற எந்த ஐடியாவும் பண்ணாலும் அவன் ஒத்து வர மாட்டான், என்கிட்ட பேச மாட்டான். என்கிட்ட பேசாம இருக்க இருக்க பைத்தியம் பிடிக்கவே எனக்கு.
என்ன ஐடியான்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்லேன்.
மக்கா, நீ ஃபர்ஸ்ட் அனீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லு. ஒரு அழகான ஒரு பிள்ளை உன்னை தேடி வந்துல, அனீஸ் அவங்க நம்பர் இருக்கான்னு கேட்டேன்னா நம்பரை கொடுத்துட்டேன்னு சொல்லுவியா?
எதுக்கு நான் உயிரோடு இருக்கிறதோட பிடிக்கலையா? எங்க அம்மா ஏதோ கொஞ்ச நாளைக்கு பிறகு நான் வேலைக்கு போறேன், நிம்மதியா இருக்காவ, அனிச கூட சேர்ந்து பிசினஸ் பண்ண போறேன்னு. இப்ப வேற அதுல தீ கொளுத்தி விடுறதுக்கு நீ வந்திருக்கா.
இல்லை, அப்படி மட்டும் தானே நீ சொல்ல போறா? இல்லை, நான் தான் நல்லா வாய்ஸ் மாத்தி மிமிக்ரி பண்ணுவேன்லால. நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி அந்த பிள்ளை மாதிரியே பேசி என்ன பிச்சுமணியை பத்தி எப்படி பெருமையா பேச போல, அதாவது என்னை பத்தி பெருமையா பேசுறது போல பேசியம்ல.
ஓஹோ, நல்லா இருக்கே கதை.
ப்ளீஸ் மக்கா, இந்த ஒரு ஹெல்ப்பையும் பண்ணல.
யாமல எப்படி இருக்கா? என்ன இதுக்குள்ள எப்படி மாட்டி விடா? அவனுக்கு தெரிஞ்சுனா என் மண்டையில இருந்து ஒரு முடி கூட இருக்காதுல, எல்லாத்தையும் புடுங்கியே தூர போட்டுருவான்.
ப்ளீஸ்ல ஒருக்கா ஃபோன் பண்ணி சொல்லல. எனக்காண்டி இந்த ஒரு ஹெல்ப்பையும் பண்ணல. நான் அழகா மிமிக்ரி பண்ணி பேசுவேன், உன்னை மாட்டியே விட மாட்டேன்.
எனக்கு தெரியாது.
10 முட்டை பப்ஸ் வாங்கி தருவேன்ல.
நீ சொன்னது எனக்கு பிடிக்கல, பட் இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப.
10 முட்டை பப்ஸ் என்னால 20 முட்டை பப்ஸ் வாங்கி தரேன்ல. ப்ளீஸ்ல சொல்லுல அவன்கிட்ட ஃபோன் பண்ணி.
என்ன சொல்லணும்? உன் நம்பரை ஒரு பிள்ளை கேட்டு நான் கொடுத்துட்டேன்னு சொல்லணும், அப்படிதானே?
நீ கொடுத்தேன்னு சொல்லு, அப்படி இல்லைன்னா பிச்சுமணி கொடுத்தானே சொல்லு. ஒரு அழகான பிள்ளை வந்து அப்ப பிச்சுமணி வந்து உன் நம்பரை கொடுத்தாம்ல அப்படி சொல்லி.
சரி, இந்த ஒண்ணு தானே நான் சொல்லி, don't worry.
Thanks மக்கா, ரொம்ப thanks மக்கா. நான் எப்படியாவது மிமிக்ரி பண்ணி என் வாய்ஸ் எல்லாம் மாத்தி அழகா கியூட்டான கேர்ள் மாதிரி பேசி அவனை மெதுவா ஐஸ் வச்சு என்கிட்ட பேச வச்சிரும்ல.
இரு. என்ன செல்லக்குட்டீஸ், டெஸ்கிரிப்ஷன்ல வினி ஜெகாங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் டேக் பண்ணியிருக்கேன், சரியா? இன்ஸ்டாகிராம் ஐடின்னு கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணி வச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. உங்கள் நேம்ஸ் எல்லாம் அந்த வீடியோவில் சொல்லப்படும் அனிஸ்கா வாயால, சரியா? ஓகே சில குட்டி, சீக்கிரம் கிவ்அவே வேற வைப்போம். கிவ்அவே வச்சு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ப்ரௌனிஸ் எல்லாம் நாங்கள் சும்மா அனுப்ப போகிறோம் ஃப்ரீயாட்டு. அந்த இன்ஸ்டாகிராம் பேஜவே ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான் அந்த கிவ்அவே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஓகேவா சில குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதில் நிறைய ட்விஸ்டர்ஸ் வந்து நாளைக்கு வரும். அதை வந்து இப்போ போய் ரிவீல் பண்ண நல்லா இருக்காதுல. நாளைக்குள்ள வீடியோ வெயிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி.
நாளைக்கு மிமிக்ரி பண்ணி அனிஷ்ட மாட்டாம இருக்கணும்னு வேண்டிக்கிடுங்க செல்ல குட்டீஸ். பாய் செல்ல குட்டீஸ், லவ் you.